வணக்கம் மக்களே, நான் உங்க ஆர்ஜே மாயா. ஒரு ஹாப்பியான டேவை தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். சோ இந்த நாள்ல நம்ம எல்லாருக்குமே சக்சஸ் அமையும்னு நம்புவோம். பரபரப்பா நம்ம ஸ்கூலுக்கு ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்க இந்த நேரத்துல அரசல் புரசலா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. அது என்னன்னா, மக்களோட முகத்துல கருப்பு கலர்ல கோடு விழுந்திருக்கான். டீடைல்ஸ் தரும், ஸ்டே டியூன். இது உங்கள் F M six three one point four.
சொல்லுங்க mister Ram.
Boss, good morning boss.
ஏன் டென்ஷனாக இருக்கா?
பாஸ், உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ஒரு நிமிஷம் டிவி ஆன் பண்ணு.
டிவியா? சரி இரு, ஆன் பண்ணுறேன்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் மக்களின் முகத்தில் கோடுகள் உருவாகியுள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்று காலை முதல் மக்கள் பலரது முகத்தில் கருப்பு நிறத்தில் கோடுகள் பதிந்திருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இது பற்றி நமது நிருபர்கள் களத்திலிருந்து செய்திகளை தருகிறார்கள். I God, நீங்க சொல்லுங்க, வடக்கு மாவட்டங்களில் கள நிலவரம் என்ன?
நிச்சயமாக நிச்சயமாக கவியா, இன்று காலை முதல் பார்த்தோமேனால் மக்கள் முகத்தில் கருப்பு வண்ண கோடுகள் பதிந்து வருகிறது. இந்த கருப்பு வண்ண கோடுகள் எப்படி வந்தது என்பது பற்றி கேட்போம். வணக்கம் சார், இது என்ன கோடு, எப்படி வந்தது?
வணக்கங்கய்யா. ஐயா, காலைல எழுந்திரிச்சு என் முகத்தை பார்த்தேங்கய்யா. முகத்தில் சின்னதாக ஒரு கருப்பாக கோடு இருந்துச்சுங்கய்யா. நான் ஏதோ அழுக்கா இருக்குன்னு நினச்சி கழுவி பார்த்தேங்கய்யா, போகலைங்கய்யா. அப்புறம் அது ஒன்றும் பண்ணலைங்கய்யா, அப்படியே விட்டேங்கய்யா.
இவர் வழக்கம் போல காலையிலிருந்து தன்னுடைய முகத்தை பார்த்திருக்காரு. அது கருப்பான கோடு இருந்திருக்கு. அது அழுக்கா இருக்கும்னு நினைச்சு கழுவி பார்த்திருக்காரு. அந்த கோடு அப்பவும் போகவே இல்லை. ஸோ இந்த கோடு போகுமா போகாதா அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம். இஎம்ஐபி டிவிக்காக உங்கள் ஐகர் தமிழரசு.
நன்றி I God. Periyasamy, நீங்க சொல்லுங்க, தெற்கு மாவட்டங்களில் என்ன நிலவரம்?
நிச்சயமாக காவ்யா, இன்று காலை முதல் தெற்கு மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மக்கள் முகத்தில் கருப்பு வண்ண கோடுகள் இருப்பதாக தெரிகிறோம். நம்முடன் தற்போது ஒரு நபர் இருக்கிறார், அவரிடம் தற்போது பேசலாம். சொல்லுங்க சார், உங்க முகத்தில் கருப்பு வண்ண கோடுகள் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
காலைல வாக்கிங் போகும்போது எந்திரிச்சு பார்த்தேன், ரெண்டு கோடு இருந்துச்சு. உடனே என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சில பேர்த்த கால் பண்ணி கேட்டேன், அவங்களுக்கும் சில பேர் இருக்குன்னு சொன்னாங்க. டாக்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், இன்னும் தான் போய் என்னன்னு பார்க்கணும்.
இது ஒரு புதுவித வியாதியா அல்லது புதுவித வைரஸா என்பதை மருத்துவர்கள் தான் கண்டறிய வேண்டும். இணைப்பில் இருங்கள். இஎம்ஐபி டிவிக்காக உங்கள் பா பெரியசாமி.
நன்றி பெரியசாமி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இஎம்ஐபி டிவியை தொடர்ந்து பாருங்கள்.
என்னடா புது ஐட்டம் உருட்டி விட்டுருக்கானுங்க, எதுவும் வைரஸா?
என்ன பாஸ் சிரிக்கிறீங்க?
ஏன் சிரிச்சா எனக்கும் கோடு வந்துருமா?
அது தெரியல, ஆனா என் மூஞ்சில கோடு விழுந்திருக்கு.
உனக்கு வந்திருக்கா?
அதான் உங்களுக்கும் எதுவும் கோடு விழுந்திருக்கான்னு கேட்க தான் கால் பண்ணேன்.
சரி, நீ கட் பண்ணு, நான் பார்க்குறேன். இருக்கு, எனக்கும் கோடு இருக்கு.
அப்பாடா!
எத?
இல்ல எத்தனை கோடு இருக்குன்னு கேட்க வந்தேன்.
ரெண்டு இருக்கு. ஒன்று சின்னது, இன்னொன்று கொஞ்சம் பெருசு.
பாஸ் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க பாஸ், கொலாஜ் பண்ணுவோம்.
ரொம்ப முக்கியம். சீக்கிரம் கிளம்பி ரெடி ஆகு, டாக்டர்கிட்ட போகலாம். நான் வந்து உன்னை பிக் பண்ணுறேன்.
மக்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஊருக்குள்ள நிறைய பேர் முகத்துல கருப்பு கலர் கோடு விழுந்திருக்கு. பட் ஏன்னு தான் புரியல. ஸ்கூலுக்கு போற குட்டீஸ், காலேஜுக்கு போற ஸ்டூடெண்ட்ஸ், ஆபீஸ்க்கு போற ஒர்க்கர்ஸ், அட எங்கேயுமே போகாம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட முகத்துல கோடு இருக்காம்பா. இது என்ன ரகம்னு இன்னும் தெரியல. இது எதுவும் புது வைரஸோ இருக்குமோ அப்படிங்கிறது தான் முத கேள்வியா இருக்கு. இருந்தாலும் சுனாமிலே சும்மிங்க போற நம்ம ஆளுங்க மாஸ்க் போடாம வழக்கம் போல வெளியே சுத்திட்டு தான் இருக்கிறாங்க. இந்த கருப்பு கலர் கோடுகள் தான் இன்னைக்கு trending news. More updates on the way. Stay tuned. இது உங்கள் F M six three one point four. இந்த கருப்பு கோடுகளுக்காக அடுத்து வரும் பாடல்கள்.
வணக்கம் பாஸ்.
சரி சரி, ரொம்ப சிரிக்காத. என்ன எளவு கர்மாந்திரண்டா அது.
தெரியல பாஸ், மூஞ்சி நல்லா இருந்தாலே ஒருத்தையும் பார்க்க மாட்டாளுங்க, இதுல கோடு வேற.
அதான் நிஷான்னு ஒருத்திய ஃபாலோ பண்ணிட்டு இருந்தியே.
அவ காலையிலேயே இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. பேச்சு பேச்சா இருக்கணும்ட்டா.
உங்களை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா.
பாஸ் நாங்க கோடிட்ட இடங்களையும் நிரப்புவோம்.
முதல்ல பெட்ரோல் நிரப்புவோம் வா.
பாஸ் உங்க முகத்துல எக்ஸ்ட்ரா ரெண்டு கோடு வந்திருக்கு.
என்னடா சொல்ற?
என்ன சார் முகத்தில் கோடா? காலையிலேருந்து எல்லாத்துக்கும் வந்துக்கிட்டு இருக்கு. சேஃபாக வீட்டுக்கு போயிடுங்க.
ஆமா பாஸ், சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவோம்.
Okay, let's go.
உன் ஜிமெயில எவ்வளோ கோடு.
அடிங்க.
ஆமா,
சற்று முன் கிடைத்த செய்தி, மக்கள் முகத்தில் விழும் கோடுகள் அதிகரிப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்று காலை முதல் மக்கள் பலரின் முகத்தில் கருப்பு நிற கோடுகள் ஏற்பட்ட வண்ணம் உள்ளது. ஒன்று அல்லது இரண்டு கோடுகள் இருந்த நிலையில் தற்போது கோடுகளின் எண்ணிக்கை பலருக்கு அதிகரிப்பதாக கூறப்படுகிறது.
வணக்கம். இந்த கோடுகள் அதிகரிச்ச நிலையில இந்த கோடு உங்களுக்கு எத்தனை வந்துச்சு, எப்ப வந்துச்சு?
காலைல பாத்தீங்கன்னா இங்க ஒரு கோடு தான் இருந்துச்சு தல. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நாலு கோடு வந்துருச்சு. என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. அதான் டாக்டர் பார்க்கலாம் வந்து உட்காந்துருக்கேன்.
இந்த கோடுகள் அதிகரிக்க குறிப்பான காரணங்கள் ஏதாவது இருக்கா? வெளியில போகும்போதோ, சாப்பிடும்போதோ, இல்ல ஏதாவது பேசும்போதோ இந்த கோடு வந்ததா?
இல்ல தல, காலைல எழுந்துச்சு ரெண்டு டைம் வெளில கடைக்கு போனேன். ஒவ்வொரு டைம் வெளில போகும்போதும் ஒவ்வொரு கோடு விழுவுது. எனக்கு என்னமோ வெளில போறதுனால தான் கோடு வருதான் பயமா இருக்கு தல.
நேயர்களே, நீங்களாம் வெளியில போனாவே கோடுகள் அதிகரிக்குன்றது இவரோட கருத்தா இருக்கு. பட் நாம் அப்ப வெளியில தான் இருக்கோம். உங்களுக்காக இஎம்ஐபி டிவி எப்பவுமே தொடர்ந்து செய்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓர் அண்மை செய்தி. சுகாதாரத்துறை அமைச்சருடனான செய்தியாளர் சந்திப்பு தற்போது தொடங்க உள்ளது. நேரலையில் காண்போம்.
அதாவது காலை முதல் மக்கள் முகத்தில் கருப்பு நிற கோடுகள் விழுவதாக செய்திகள் வருகிறது. முதலமைச்சரின் பார்வைக்கு இதை நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். நிபுணர்கள் குழு அடுத்து வரவழைக்கப்படுகிறது. ஆய்வுகள் நடத்தப்படுகிறது. இதுவரை கிடைத்த தகவலின்படி மருத்துவ அடிப்படையில் எதுவும் குறிப்பாக சொல்ல முடியவில்லை. சுவாச கோளாறோ, காய்ச்சலோ, தும்மலோ, சளியோ ஏற்படவில்லை. அதனால் மக்கள் பீதியடைய வேண்டாம். ஆய்வு முடிவுகள் வரும் வரை அமைதி காக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சார், லாக்டவுன் வருமா?
சார், இந்த தருணத்தில் ஊரடங்கு அமல்படுத்துவீங்களா?
சார், லாக்டவுன் வருமா?
இது அடிப்படை ஆதாரமில்லாத செய்தி.
மக்களிடையே கேள்வி.
இது போன்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம். மக்கள் பீதியடைய வேண்டாம். லாக்டவுன் வரும் என்று எண்ணி கடைகளுக்கு படையெடுக்க வேண்டாம் என்று கேட்டு.
மக்களுக்கே இந்த ஐடியா இருக்காது, இவரே எடுத்து கொடுக்குறாரு பாரு.
அவர் கோடு போட்டா மக்கள் ரோடே போட்டுருவாங்களே பாஸ்.
மறுபடியும் ஏன்டா கோடை ஞாபகப்படுத்துற?
பாஸ், செம்மையா பசிக்குது, எனக்கு ஏதாவது ஆர்டர் பண்ணுங்களேன்.
ஏன் எப்பவுமே நான் தான் ஆர்டர் பண்ணுமா? நீ ஆர்டர் பண்ண.
கோடு விழுந்ததுக்கு ட்ரீட் பாஸ்.
எல்லாம் என் தலை கோடுறா.
கோடு இல்லை பாஸ், எழுத்து, தலை எழுத்து.
என்னடா சாப்பிட்ற?
பாஸ், ஒரு மட்டன் பிரியாணி, செட்டிநாட் சிக்கன் ஒன்று போதும், அப்புறம் ஒரு பாதாம் கீர்.
பாதாம் கீரா? ஏன் மூஞ்சில இருக்கிற கீர் போதாதா?
ம்.
Mutton biryani, chicken Chettinad, badam kheer. Okay, order பண்ணிட்டேன்.
பாஸ், எக்ஸ்ட்ராவா ஒரு கோடு வந்திருக்கு.
என்னடா சொல்ற? Order cancel, amount refund. Badam kheer order பண்ணும்போதே நினைச்சேன். போச்சா போச்சா?
ஐயோ, கீரைங்க.
அதான் கேன்சல் ஆயிருச்சுல, அப்புறம் என்ன கீரு?
பாஸ், நான் உங்க முகத்துல இருந்த கீரை சொல்றேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு தானே இருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமா, இப்போ நீங்க என்ன பண்ணீங்க?
ஆர்டர் பண்ண கேன்சல் ஆச்சு, அமௌண்ட் ரீஃபண்ட் ஆச்சு.
கோடும் போச்சு.
என்னடா சொல்ற?
பாஸ், எனக்கு என்னமோ இதுக்கும் அதுக்கும் கனெக்ட் இருக்குமோன்னு தோணுது. நீங்க இன்னொரு டைம் ட்ரை பண்ணுங்க பார்ப்போம். மறுபடியும் ஆர்டர் பண்ணுங்க.
ஆர்டர் வந்துச்சா?
வரல.
இப்போ வந்துச்சா?
வரல.
இப்போ இப்போ வந்துச்சா?
ஆ, வந்துருச்சு.
வந்துருச்சா? ஆர்டர் பண்ணா கோடு வருதோ? இப்போ பிடிக்கிறேன். கேன்சல் ஆயிரு, கேன்சல் ஆயிரு, கேன்சல் ஆயிரு, கேன்சல் ஆகல.
ஐயோ
போடா, உன்னால என் மூஞ்சில எக்ஸ்ட்ரா ஒரு கோடு.
பாஸ், கோடு மறைஞ்சிருச்சு.
என்னடா சொல்ற?
ஆமா பாஸ், கோடு மறைஞ்சிருச்சு.
Yes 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 yes, we found it. So online transaction பண்ணா கோடு வருது, டிரான்சாக்ஷன் கேன்சல் ஆச்சுன்னா கோடு மறையுது. Yes yes, we found it.
Boss, இத உடனே நம்ம சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணிடுவோம்.
அவசரம் அவசரம். சோஷியல் மீடியால எதை போஸ்ட் பண்றதா இருந்தாலும் நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு போஸ்ட் பண்ணணும். ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது.
கரெக்டு தான் பாஸ். இருங்க, இப்போ ஆல்ரெடி என்ன ஓடிட்டு இருக்குன்னு பார்ப்போம்.
பாஸ் இங்க பாருங்க.
என்ன சார் நடக்குது இங்க? என்ன நடக்குது? பெட்ரோல் போட்டால் முகத்தில் கோடு கோடா வருது. என்ன சார் இது? காலையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டேன், ரெண்டு கோடு வந்துச்சு. டவுட் ஆயிடுச்சு எனக்கு. கை காசை போட்டு அரை லிட்டர் அரை லிட்டர் அரை லிட்டர் போட்டால் மூஞ்சி ஃபுல்லாக கோடு கோடாக வருது சார். எனக்கு என்னமோ இந்த பெட்ரோல் போடுறதுக்கும் இந்த கோடு முகத்தில் வர்றதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தோணுது.
கரெக்டா. காலையில் நம்ம பெட்ரோல் போடும்போது தானே எனக்கு இந்த ரெண்டு கோடு வந்துச்சு. அப்போ நான் கார்டில் டிரான்சாக்ஷன் பண்ணேன், இவன் கேஷ் பே பண்ணேன்னு சொல்கிறான். So online transaction, card payment, cash payment, இந்த மூணு டிரான்சாக்ஷன் பண்ணாலுமே கோடு வருது. பொதுவாக நம்ம என்னென்ன டைப் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுவோம்?
Online payment apps, cash transfer, card எடுத்துகிட்டு போய் ஸ்வைப் பண்ணுவோம். அதே மாதிரி கை லிக்விட் கேஷ், கையில் பணம் எடுத்துகிட்டு போவோம். அவ்வளோதான் பஸ்.
ஸோ இந்த எல்லா டிரான்சாக்ஷன்ஸையும் நம்ம அனலைஸ் பண்ணி இந்த கோடுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னு கண்டுபிடிக்கணும்.
இப்போ என்ன பஸ் பண்ணுறது?
டேட்டா எடுத்து அனலைஸ் பண்ணணும்.
யாரை வச்சு அனலைஸ் பண்ண போகிறோம்?
<laughs>
என்ன சிரிக்கிறாரு? Online payment, cash transfer, card swiping, liquid cash. Online payment, cash transfer, card swiping, liquid cash. Boss, இப்போ சந்தோஷமா?
எல்லாம் நம்ம ரிசர்ச்க்காக தானடா.
என்ன ரிசர்ச்? அன்ரூல்ட் நோட் புக் மாதிரி இருந்த என் ஃபேஸை கோடு கோடாக போட்டு ரூல்டு புக் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க.
இந்த நெத்தியில கொஞ்சம் இடம் இருக்கே.
பாஸு பாஸ்ன்னு பார்க்க மாட்டேன்.
சரி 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 சரி, சாரி சாரி. இதெல்லாம் செஞ்சேன்னா கவர்மெண்ட்ல உன்னை பாராட்டுவாங்க, அவார்ட்லாம் கொடுப்பாங்க.
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு வாங்காமலே இருக்கலாம்.
<laughs> ஓகே, அந்த பாட்டி கடை இருக்கு, அங்க ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலாம்.
ஆ, மறுபடியும் ஷாப்பிங்கா? ஆஹா,
ஓகே, நானே போய் வாங்கிட்டு வரேன்.
இது பெரிய மனுஷத்தனம். என்னை விட கோடு கம்மியா இருக்குன்னு ஜாலியா இருக்கீங்களா பாஸு? இப்போ வரும்ல கோடு, வாங்க.
ஆ வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா?
இல்லையேடா. இருக்கா பாரு.
இல்லையே பஸ்ஸு.
சரி மறுபடியும் வாங்கிட்டு வரேன். இருக்காடா?
இல்லை பஸ்.
என்னடா புது ட்விஸ்ட்டு?
இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன். இருக்கா பஸ்ஸு?
பத்து பன்னெண்டு இல்லையேடா. எல்லா டைப் ஆஃப் டிரான்சாக்ஷன்ஸ்லையும் கோடு வருது. ரோட் சைட் ஷாப்பில் வாங்கும்போது மட்டும் கோடு வரல. என்ன ரீசனாக இருக்கும்?
சொல்லு தங்கம்.
எங்கண்ணே இருக்கீங்க?
இங்கே சார் வீட்டில் தாம்மா.
எங்க பார்த்தாலும் மூஞ்சில கருப்பு கோடு வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டிவில நியூஸ் பார்க்கலான்னு பார்த்தா டிவிலையும் கோடு கோடா தெரியுதுண்ணே.
என்னது டிவியில் கோடு கோடா தெரியுதா? கோடு தெரியுது, ரோடு தெரியுதுன்ட்டு.
என்னடா சொல்றா? ஸ்பீக்கரில் போடு.
தங்கம், டிவியில் கோடு கோடா தெரியுது தானேம்மா சொன்னேன்.
ஆமாண்ணே, கோடு கோடா வரி வரியா தெரியுது.
ஆ அது ரூல்டு டிவி அப்படி தான் தெரியும். ஃபோனை வை. இங்கே ஆளாளுக்கு மூஞ்சில் கோடு போட்டு பார் கோடாக்கி வச்சிருக்கானுங்க. இதில் டிவியில் கோடு கோடா தெரியுதான்.
ஆமாண்ணே, கோடு கோடா வரி வரியா தெரியுது. கோடா வரி வரியா தெரியுது. வரி வரியா தெரியுது.
Yes, I found it. I found it. I found it. I found it. I found it.
ஆ நம்ம வீட்டு டிவியில் கோடு கோடா தெரிஞ்சதுக்கு இவர் என்ன கண்டுபிடிச்சாரு?
இந்த நாலு டிரான்சாக்ஷன் வெரைட்டிஸில் இருந்து ரோட் சைட் ஷாப்பில் இல்லாத விஷயம் வரி.
டேக்ஸ். நம்ம பண்ண எல்லா டிரான்சாக்ஷன்ஸ்லேயும் வரி இருந்துச்சு. நம்ம டிரான்சாக்ஷன் செய்ய செய்ய நம்ம முகத்தில் அது கோடாக விழுந்துச்சு. ரோட் சைட் ஷாப்பில் டேக்ஸ் கிடையாது. அதனால் அங்கே நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்கும் பொழுது கோடு விழுகலை. ஃபுட் நான் ஆர்டர் பண்ணும்போது அந்த இன்வாய்ஸில் ஒரு டேக்ஸ் இருந்துச்சு. என் முகத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா கோடாக வந்துச்சு. ஆர்டர் கேன்சல் ஆனதும் அந்த டேக்ஸ் ரிவர்ஸ் ஆச்சு. என் முகத்தில் அந்த கோடு மறைஞ்சிருச்சு. காலையில் நம்ம பெட்ரோல் போடும்போது என் முகத்தில் ரெண்டு கோடு வந்துச்சு. ஒன்று சென்டருக்கான வரி, இன்னொன்று ஸ்டேட்டுக்கான வரி. நம்ம முகத்தில் விழுகிறது நம்ம கட்டுற டேக்ஸோட வரிடா. பிளட்டி வரி கோடுறா இது.
I think you are right. இப்போ என்ன பண்ணலாம்?
லாஸ்ட்டாக ஒரு டைம் செக் பண்ணிட்டு.
ஹலோ, இங்கே இடம் இல்லை.
நானே செக் பண்ணிக்கிறேன்.
செக் பண்ணிட்டு
சிஎம் டு சொல். This should end.
Pass, எக்ஸ்ட்ராவாக ரெண்டு கோடு.
<laughs> ஒன்று உன் ப்ரொஃபஷ்னல் டேக்ஸு, இன்னொன்று உன் இன்கம் டேக்ஸு. <laughs>
பாஸ், சிஎம்கிட்ட சீக்கிரம் சொல்லிடுவோம் பாஸ்.
<laughs> தம்பி, நீங்க சொல்றது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. மக்கள் மீது முகத்துல விழுகிற கோடு அவங்க மேல விதிக்கிற வரியா? ஸ்டேட்டு சென்ட்ரல்னு குழு அமைச்சு அது என்ன வைரஸ்ன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஹெல்த் மினிஸ்டர் சொன்னாரேன்னு தான் உள்ள விட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்கோம். நீங்க எது பண்றதா இருந்தாலும் ப்ரூவ் பண்ணிட்டு பேசுங்க.
ப்ரூவ் பண்ணுறேங்க ஐயா. இந்த தண்ணி பாட்டில் என்ன விலை?
இது என்ன விலை? பத்து ரூபா.
இந்த தண்ணி பாட்டில் மீதான வரி எவ்வளவு?
தண்ணீர் மற்றும் தண்ணீர் சார்ந்த பொருட்களுக்கு இருபது பர்சன்டேஜ் வரி. எந்த பொருளுக்கு எவ்வளவு வரி வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு குழுவை அரசு நியமிச்சிருக்கும். எல்லாம் மனப்பாடம் தம்பி.
சரிங்க ஐயா. அந்த இருபது பர்சன்ட் வரி ரெண்டு ரூபா, அதை குறைச்சிட்டு எட்டு ரூபாய்க்கு எனக்கு இந்த தண்ணி பாட்டிலை நீங்கள் சேல் பண்ணுங்க.
சரி, பண்ணிடலாம்.
ஐயா, இப்போ இந்த தண்ணி பாட்டில் இருபது சதவிகித வரியோட பத்து ரூபாய்க்கு நான் உங்களுக்கு சேல் பண்ணுறேன். நீங்கள் என்கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. ஐயா, உங்கள் முகத்தில் வரி கோடு வந்தாச்சு.
என்ன இங்க வா, ஏதோ சொல்றான் பார், என்னன்னு பார். உண்மைதான் போல இருக்கு. வரி குதிரை மாதிரி ஆகியிருக்கே அந்த பையனுக்கு.
வரி குதிரை தான் சார். சம்பாதிக்கிற பணத்துக்கு வரி, சம்பாதிச்ச பணத்தை செலவழிக்க மறுபடியும் ஒரு வரி, சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு, குடிக்கிற தண்ணிக்கு, மேலே போடுற ட்ரெஸ்ஸுக்கு, காலில் போடுற செருப்புக்கு வரி, கரண்ட்டுக்கு டாக்ஸ், மருந்துக்கு டாக்ஸ், போடாத ரோட்டுக்கு வரி, போடுற பெட்ரோலுக்கு டாக்ஸ், சொத்து வாங்குறதுக்கு வரி, வாங்கின சொத்தை ரெஜிஸ்டர் பண்ண ஒரு வரி, income tax, gift tax, capital gain tax, value added tax, service tax, goods tax, excise duty. எங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை நாங்கள் செலவழிக்க டிரான்சாக்ஷன் சர்வீஸ் சார்ஜ். இது போக நாங்கள் கட்டின ரோட் டாக்ஸில் போட்ட ஹைவேல போகிறதுக்கு ஹைவே டோல். இப்படி வாங்கின ஒவ்வொரு பொருளுக்கும் செலவழிக்கிற ஒவ்வொரு பணத்துக்கும் இப்படி வரி மேலே வரி மேலே வரி கட்டுற நாங்கள் வரி குதிரை தான் சார்.
இப்போ என்ன பண்ணுன்ற?
இந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் வரிகள் விதிக்காமல் இருக்கணும்.
அதே வரி விதிக்க கூடாதா? இந்த நாட்டோட மொத்த வருமானத்தில் எழுபது பர்சன்டேஜ்ல வரி வருவாய் தான். இந்த வரியை நம்பி தான் எங்கள் வருமானமே, அரசு சக்கரமே அதை வச்சு தான் சொல்லிட்டு இருக்கு. நீ பாட்டு வரி விதிக்க கூடாதுன்றா? முடியாது,
வரி அல்லாத வருவாய் வச்சு அரசு இயங்கணும்.
இயங்காது,
முகத்தில் இந்த கோடுகள் ஏன் வருதுன்னு மக்களுக்கு தெரியணும்.
தெரியக்கூடாது.
தெரிய வைப்போம்.
Arrest them. யோ, கஜானால எவ்வளோ பணம் இருக்கு?
ஐயா, கஜானாவே காலியாக தான் இருக்கு.
என்னையா சொல்கிற? வாங்கின வரி பணத்தெல்லாம் என்ன பண்ணீங்க?
ஐயா, ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி, புதுசாக வாங்க போகிற கடனுக்கு கமிஷனு, இது போக அந்த தொழிலதிபர்கள் கடனை வேற தள்ளுபடி பண்ணோம். அந்த திட்டங்களுக்கு ஒதுக்குனதுன்னு செலவழிச்சிட்டோங்கய்யா.
திட்டங்களுக்கு ஒதுக்குனீங்களா இல்லை உங்களுக்கே ஒதுக்கிட்டீங்களா?
ஐயா, கட்சி நிதியில தான் ஐயா சேர்த்தோம், தேர்தலில் செலவாச்சுங்கய்யா. ஐயா, நீங்கள் பாட்டு வரி எதுவும் நிறுத்திடாதீங்க, எல்லாத்தையும் விற்று தின்னுட்டுருக்கோம்.
எது வரியை நிறுத்துறதா? நிறுத்திட்டு உன் சொத்தையும் என் சொத்தையும் வச்சு அரசாங்கத்தை ரன் பண்ணுறதா?
ஐயா, மக்கள்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அவங்களுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்?
இந்த உலகத்தில் காலங்காலமாக அரசுகள் வரிகள் விதிச்சுக்கிட்டே தான் இருக்குது. மக்களும் வரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இது ஒன் வே. இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு என் வேவை பார்.
தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, மக்களின் முகத்தில் கோடுகள் விழுவது தொடர்பாக முதல் அமைச்சர் மக்களை சந்திக்க உள்ளார். அவர் மக்களை நேரலையில் சந்திப்பார் என தெரிகிறது.
என் நாட்டு மக்களே, வேகாத வெயிலில் ஓடாய் தேய்ந்து இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் அனைவரும் என்னுடன் உழைக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். இது இப்படி இருக்க, தற்பொழுது நம் அனைவரின் முகத்திலும் கோடுகளுடன் தவித்து வருகிறோம். உளவுத்துறையின் தகவலின்படி இது எதிரி நாட்டின் சதி. எல்லைக்கோட்டை தாண்டி வர தைரியம் இல்லாதவர்கள் முகத்தில் கோடுகள் ஏற்படும் வண்ணம் புது வைரஸை பரப்பி வருகிறார்கள். நிபுணர்களிடம் கேட்டபொழுது மருந்துகள் ஏதும் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் நாம் அஞ்சக்கூடாது. எதிரிகளின் சூழ்ச்சி வெல்லக்கூடாது. நம் முகங்களில் கோடுகள் இருப்பது வெளியே தெரியக்கூடாது. அதனால் இதற்கான தீர்வாக நான் கூறுவது என்னவென்றால், இந்த கோடுகளை மறைக்க, எதிரிகளை நாம் தோற்கடிக்க நம் நாட்டு மக்கள் அனைவரும் கருப்பு நிறத்தை முகத்தில் பூசிக்கொள்ள வேண்டும். முகத்தில் இருக்கும் கோடுகள் தெரியாத வண்ணம் கருப்பு நிறத்தை பூசி மறைத்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டின் மீது உண்மையான பற்று உள்ள அனைவரும் கண்டிப்பாக முகத்தில் கரியை பூசிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அனைவரும்